kaala படத்துக்கு பிறகு இயக்குனர் வெற்றிமாறனோட இயக்கத்துல நடிக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒப்புக்கொண்டுள்ளதா தகவல் தெரியுது. pa ranjith இயக்கும் kaala படத்தோட வேலைகள்ல பிஸியா இருக்கிற ரஜினிகாந்த் அடுத்த படம் தொடர்பா வெற்றிமாறனை சந்தித்து பேசினதா கூறப்படுது. வெற்றிமாறன் சொன்ன கதை பிடிச்சு போகவே ஸ்கிரிப்ட் வேலைகள்ல ஈடுபடுமாறு ரஜினி அவரை அறிவுறுத்தியதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. kaala படத்தோட இறுதி ஷெட்யூல் ஆகஸ்ட் 2வது வாரத்துல தொடங்கி 15 நாட்கள்ல முடிக்கப்பட இருக்கு. ரஜினியோட மருமகனான நடிகரும் தயாரிப்பாளருமான தனுஷோட நெருங்கிய நட்பு வட்டாரத்துல இயக்குனர் வெற்றிமாறன் இருந்துட்டு வராரு. தனுஷ் வெற்றிமாறன் மூன்றாவது முறையா வடசென்னை படத்துக்காக கைகோர்த்திருக்காங்க. ஆடுகளம் படத்துக்காக தேசிய விருது வென்ற வெற்றிமாறனோட இயக்கத்துல வெளியான விசாரணை படம் 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் விருதுகளுக்காக இந்தியாவிலிருந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.